வயரிங் வந்து உள்ள போகுது வீட்டுக்குள்ள. இதுக்குள்ள நான் வெட்டி வச்சிருக்கிறோம். இதுக்குள்ள டைல் போட்டிருக்கணும். கூட அவுட்டோர் கேபிள்லாம் யூஸ் பண்ணிருக்கேன். கண்டபடியா கூட யோசிக்க தேவையில்லை. என்னன்னு சொன்னா அதை பார்க்கலாம், கேபிள் பழுதாக. ஏன்னா கிக்விஷனை ஃபுல் கப்பர் தான் போட்டிருக்கிறோம். இதுக்குள்ளாட போகுது. அவுட்டோர் கேபிள்லாம் யூஸ் பண்ணிருக்கிறோம். இதுல கேபின் வந்து இதுல டெம்பரரி அடிச்சிருக்கு. இது வந்து பிறகு மூடு படம் வந்து இப்போ கேபினை கலட்டி போட்டு இப்போ டெம்பரரி அடிச்சிருக்கு. நல்ல டிவி ஸ்டாண்ட் வரும். டிவி ஸ்டாண்ட் வந்து வரைக்கும் இதை கேபினை கலட்டி போட்டு நான் டிவி ஸ்டாண்ட் போடணும். இதுக்குள்ள என்விஆர் இருக்கும், தெரியாது பெருசா. வயரிங்கள் எல்லாம் உள்ள ஃபுல்லா எல்லாமே உள்ளால வந்துருக்கு, ஒண்ணுமே தெரியல. நீட்டா ப்ரொஃபஷனலாக செய்திருக்கிறோம். இதுக்குள்ள தான் வருது கேபிள்ஸ் எல்லாம். எல்லாம் அவுட்டோர் கேபிள் தான் யூஸ் பண்ணிக்கிறேன் எல்லாம் கிக்விஷன். இதுதான் நெட்ஒர்க் கேபிள். அவுட்டோர் கேபிள் தான் யூஸ் பண்ணிக்கிறது. ஃபுல்லாக எல்லாம் அவுட்டோர் தான். அவுட்டோர் கேபிள் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதே இதில் அடிச்சு விட்டா சரி. இதுக்கு பவர் தேவையில்லை. கேமராவுக்கு பவர் தேவையில்லை. இது தேவையில்லை. பிஓஇ மட்டும் தான் வேலை செய்யும். பிஓஜி போட்டால் சரி. கேமராவுக்கு பவர் ஒன்றும் தேவையில்லை. இது கேமரா அடிக்கிறதுக்கு ஸ்டாண்ட் வச்சிருக்கிறோம். கூட வயரிங் எல்லாம் உள்ள கீழால தான் செய்து வச்சிருக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா தெரியும், இதுக்குள்ள வர வயரிங் எல்லாமே கூட கீழால தாட்டு கிடக்கும். அதுல பாத்தீங்கன்னா தெரியும், இதுக்கெல்லாம் வயரிங் செய்து கிடக்கு. டிவிஆர் ரூம் வந்து அங்க வச்சு கிடக்கு, உள்ள வச்சு கிடக்கு. இதெல்லாம் ஃபுல்லா வயரிங் செய்து கிடக்கு. கீழால இப்ப இது தாட்டு இங்க வயரிங் கொண்டு வந்துருக்கு. இல்ல கீழால லைன் கொண்டு வந்து பின்னுக்கு போகுது. கேமரா லைன் வந்து பின் பக்கத்துக்கு போகுது. இதுல அந்த பின் பக்கத்துக்கு நாங்கள் செய்திருக்கோம். அது வந்து ஃபுல்லா பிவிசி பைப் போட்டு ஃபுல்லா வெட்டி வச்சிருக்கோம். இது பிறகு பூசி விடுவினோம். சிமெண்ட் போட்டு பூசி விட்டினோம்னு சொன்னா ஒன்றும் தெரியாது. ஃபுல்லா எல்லா லைனுமே உள்ளால தான் செய்திருக்கிறோம். வடிவுக்காகவும் இல்லை நீட்டுக்காகவும் உங்களுக்கு தேவைன்னு சொன்னா எங்களை நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க.